இன்றைக்கி நம்ம வரகரிசி தோசைக்கு மாவு எப்படி ஆட்டுறதுன்னு பார்ப்போம். தோசை இட்லி ரெண்டுமே பண்ணிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக கரைச்சோம்னா இட்லி வச்சிடலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாக கரைச்சோம்னா தோசை ஊற்றலாம். இப்போ எப்படி சேர்க்குறதுன்னு சொல்கிறேன். வரகரிசி வந்து இப்போ எல்லா ஸ்டோர்லேயும் கிடைக்குது. சின்ன சின்னதாக இருக்கும். இதை வந்து ஒரு மணி நேரம் ஊற போட்டுருங்க. இது எவ்வளோ அளவுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஃபோட்டோ கிளிப் இதோட சேர்த்துருக்கேன் வீடியோவோட. ஒரு பங்கு உளுந்துக்கு 4 பங்கு வரகரிசி சேர்க்கணும். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்கணும். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஊற போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், மாவு ஆட்டும்பொழுது சூடாகக்கூடாதுன்றதுக்காக. இப்போ வந்து நல்லா சில்லுன்னு இருக்குது. இப்போ இதை வந்து ஆட்டலாம். இது வந்து உளுந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால உளுந்து அரிசி ரெண்டையும் வரகரிசி ரெண்டையும் ஒன்றாவே போட போகிறேன். நீங்கள் கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா உளுந்து தனியாக ஆட்டிக்கணும், வரகரிசியை தனியாக ஆட்டணும். ஊற போடுறதுக்கு வந்து நல்ல தண்ணி வச்சு ஊற போடுங்க, குடிக்கிற தண்ணி வச்சு ஊற போடுங்க. இந்த தண்ணியை வந்து ஊற்றிடக்கூடாது, இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணணும் ஆட்டுறதுக்கு. ஏன்னா இந்த தண்ணி இருந்தால் தான் நல்லா புளிச்சு வரும். இது வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால இப்போ நான் வரகரிசியும் சேர்த்து போட போகிறேன்.
இப்போ மாவு நல்லா ஆட்டுப்பட்டுருச்சு, நல்லா நைஸாக ஆட்டியாச்சு. இப்போ மாவில் வந்து அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்க போகிறேன். உப்பு போட்டு நல்லா கிண்டிருங்க. கைனாலே கிண்டி விட்டுடலாம். இப்போ இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதுக்கு அளவான பாத்திரமாக எடுத்து மாற்றிக்கங்க. இப்போ வந்து மாவு இதில் மாற்றிட்டேன். இதுக்கு கரெக்டாக இருக்க மூடியை வச்சு மூடி வச்சுருங்க. 8 ஹவர்ஸ் அப்படியே மூடி இருக்கட்டும். அதுக்கப்புறமா புளிச்சு
இப்போ மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் இட்லியோ தோசையோ ஊற்றலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் நல்லா ஆவி வந்துருச்சு, நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் மோந்து வைக்கலாம்.
நல்லா அடுப்பை கூட வச்சு ஒரு 7 இல்லாட்டா 8 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. இப்போது நல்லா வெந்திருக்கும் நேரம் பார்ப்போம். 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது வெந்துருச்சான்னு எப்படி பார்க்குறேன்னு பார்த்தா அந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற கத்தியை வச்சு லேசாக அப்படி குத்தி பாருங்கள். கத்தி வந்து இந்த இடத்துல க்ளீனாக இருந்துச்சுன்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லை மாவு ஒட்டி இருந்துச்சுன்னா வேகலை. இப்போ வெந்துருச்சு, இதை கொட்டிடலாம். இப்போ வரகரிசி இட்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவுல நீங்கள் கொஞ்சம் தண்ணியை கரைச்சிக்கிட்டு தோசையாக கூட ஊற்றலாம். இது வந்து சாம்பார், சட்னி, சாதாரண இட்லிக்கு என்ன சைட் டிஷ்ஷோ அதுவே இதுக்கும் நல்லாவே இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். Thank you.